Kathiravan நியூஸின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் காய்ச்சல் ஏற்பட்ட குடும்பஸ்தர் திடீர் உயிரிழப்பு. திருகோணமலையில் கார் விபத்து, குழந்தையுட்பட நான்கு பேர் படுகாயம். யாழில் சைக்கிளில் சென்ற முதியவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழப்பு. தென்னை மரங்களுக்கான இழப்பீடு வெளியாகியுள்ள முக்கிய அறிவிப்பு. கருப்பு காற்சட்டை அணிந்தாராம் ஜனாதிபதி அனுர, பேரணியில் குமுறிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள். ஈஸ்டர் ஞாயிறு இறுதி அறிக்கை தொடர்பில் அரசாங்கம் பச்சைக்கொடி. சீரற்ற காலநிலையினால் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. குருநகர் கடலில் சடலமாக மீட்கப்பட்ட சிறுவன். கண்டி கொழும்பு வீதியில் சரிந்து விழுந்த பாறைகள், ஒருவர் பலி, இடிபாடுகளுக்கு அடியில் புதைந்துள்ள பலர். முச்சக்கர வண்டிக்குள் காயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம். நடுவழியில் அந்தரித்த பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள் நடந்தது என்ன? யாழில் வீசிய சூறாவளி காற்று, பலத்த சேதமடைந்த வீடுகள். இன்று இரவு வரை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் வயிற்று வலியுடன் கூடிய காய்ச்சல் ஏற்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. கைதடி மத்தி கைதடி பகுதியைச் சேர்ந்த சுந்தரம் விக்னேஸ்வரன், வயது நாற்பத்தி ஆறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு கடந்த பதினெட்டாம் தேதி வயிறு வீக்கத்துடன் வயிற்று வலியும் காய்ச்சலும் ஏற்பட்டது. இந்நிலையில் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் அக்போபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கித்துல் ஊத்து பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் நான்கு பேர் பலத்த காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை சுமார் நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அக்போபுர போலீசார் தெரிவிக்கின்றனர். கபரண பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று கந்தளாய் கெத்துள் ஊத்து பகுதியில் வரும்போது விபத்துக்குள்ளானது. போலீஸ் விசாரணையில் தெரிய வருவதாவது, காரின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாகவே அவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். எனினும் கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியை விட்டு விலகி கரையிலுள்ள மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இரண்டு பெண்கள், ஒரு குழந்தை, கார் சாரதி என நால்வரும் படுகாயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு கந்தளாய் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து அக்போபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் வீதியில் துவிச்சக்கர வண்டியில் சென்ற நபர் ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வட்டு வடக்கு சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த கணேசமூர்த்தி நாகேந்திரம் வயது அறுபத்தி எட்டு என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று பிற்பகல் கேணியடி பிளவத்தை பகுதிக்கு செல்வதற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்றுள்ளார். இதன்போது திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வாடல் நோய் வேகமாக பரவுவதனால் மாத்தறை மாவட்டத்தில் வெட்டப்படும் தென்னை மரங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டை அதிகரிப்பதாக தென்னை சாகுபடி வாரியம் அறிவித்துள்ளது. திருத்தப்பட்ட திட்டத்தின்கீழ் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மரத்துக்கும் அகற்றப்படும் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நோய் கட்டுப்பாடு திட்டத்தின் ஒரு பகுதியாக மாத்தறை மாவட்டத்தில் சுமார் ஐயாயிரம் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்கள் தற்போது வெட்டி அழிக்கப்பட்டு வருவதாக சிசிபி தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இந்த நோய் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் மாத்தறையில் பல பாதிக்கப்பட்ட மரங்கள் தொடர்ந்தும் காணப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். வைத்திய ஜெயக்கொடியின் கூற்றுப்படி இந்த நோய் ரெண்டா மகுனா எனப்படும் ஒரு ஆக்கிரமிப்பு பூச்சி இனத்தால் ஏற்படுகிறது என்றும் இது மாவட்டம் முழுவதும் சுமார் ஆறாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மரங்களை பாதித்துள்ளது. இந்த நோய் தென் மாகாணத்தில் தென்னை சாகுபடிக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றது. மற்ற பகுதிகளுக்கு இது பரவுவது வெற்றிகரமாக கட்டுப்படுத்தப்பட்டாலும் தெற்கில் இது ஒரு பெரிய சவாலாகவே உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நோயை பரப்பும் பூச்சிகள் மூலம் பாக்டீரியா வேகமாக பரவுவதனால் பாதிக்கப்பட்ட மரங்கள் தேங்காய் உற்பத்தி செய்வதை நிறுத்தினால் பொதுவாக இரண்டு ஆண்டுகளுக்குள் இறந்துவிடும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முதல் முறையாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபடும் போது அணிந்திருந்த உடை குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய நுகேகொடை பேரணியில் பிரேம்நாத் சி தொலவத்த விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நுகேகொடையில் நடைபெற்ற எதிர்ப்பு பேரணியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பொது இடங்களிலும் பதவியேற்பு மற்றும் கடமையேற்பு நிகழ்வுகளின் போதும் கூட அமைச்சர்கள் பௌத்த மத துறவிகளை வணங்குவதில்லை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலதா மாளிகைக்கு வழிபட செல்லும் போது கருப்பு காற்சட்டை அணிந்து சென்றார். புனித தந்த தாதுவை வழிபட செல்லும் போதும் கருப்பு உடை அணிந்து செல்வது முறையானதா? இந்த அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் எரிபொருள் விலையை குறைத்தார்களா? மின் கட்டணத்தை குறைத்தார்களா என்று அவர் பல கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் இறுதி அறிக்கையை விரைவில் பொதுமக்களுக்கு முற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சர்களுடன் விரிவாக கலந்துரையாடியதாகவும் இதன்போது பல உடன்பாடுகளை எட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை ஜனாதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பான இறுதி அறிக்கையை ஆய்வு செய்ய ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் மிகவும் நேர்மறையான பதில்கள் கிடைத்துள்ளதாகவும் ஆணைக்குழு அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கையை விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையினால் பாதிப்புக்குள்ளான பகுதி மாணவர்களுக்கு விசேட ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் தெளிவுபடுத்தும் போதும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர்தர பரீட்சை காலப்பகுதியில் அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து விசேட திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளன. காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளதனால் போக்குவரத்துக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல உதவுவதற்காக இடர் முகாமைத்துவ நிலையம் பல படகுகளை நிறுத்தியுள்ளது. அதன்படி தற்போது இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திக குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் கடலில் சிறுவன் ஒருவன் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குருநகரை சேர்ந்த ஜோர்ஜ் ஸ்டீபன் மதிவாணன் என்ற பதினேழு வயதான சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குருநகர் பகுதியில் கடலட்டை பண்ணையை பார்க்க நேற்று இரவு சென்ற சிறுவன் காணாமல் போயிருந்த நிலையில் சிறுவனை தேடி அப்பகுதி மக்களால் தேடுதலை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இன்று காலை குறித்த சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுவன் படகிலிருந்து தவறி வீழ்ந்து உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கன்னி கொழும்பு பிரதான வீதியின் கடுகண்ணாவ பகுதியில் ஒரு வீடு மற்றும் பல கடைகள் பாறைகள் சரிந்து விழுந்துள்ளது. இந்த சம்பவத்தில் இடிந்து விழுந்த வீட்டின் கீழும் இடிபாடுகளுக்கு அடியிலும் பலர் புதைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பகல கடுகண்ணாவ பகுதியிலேயே குறித்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. அவ்வீதியூடான போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையிலும் குறிப்பாக கனேதென்ன பிரதேசத்தில் மலையிலிருந்து பாறைகள் விழுந்துள்ளதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தற்போது நிலவும் ஆபத்தான சூழலை கருத்தில் கொண்டு இவ்வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு, இயன்றவரை மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
கீழ்கடுகநாவவில் பல கடைகள் மீதும் மண்மேடு சரிந்து விழுந்ததிலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஐந்து பேர் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் இடிபாடுகளில் சிக்கியவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றினுள் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. சடலமானது நேற்று இரவு மகரகம காவல் பிரிவுக்குட்பட்ட கம்மான வீதி நான்காவது ஒழுங்கை அருகில் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மகரகம காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இச்சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான நீதவான் விசாரணை நடைபெறவுள்ளது. இச்சம்பவம் ஒரு கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தொடர்பில் மகரகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து இன்று காலை பருத்தித்துறை நோக்கி புறப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்துக்கு செல்ல முடியாமல் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் அண்மை காலமாக பழுதடைந்து வருவதனால் உடனடியாக புதிய பஸ்களை தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையிலும் உரியவர்கள் செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நேற்று இரவு வீசிய சூறாவளி காற்றினால் வீடு ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகின்ற நிலையில் இந்த நிலையிலேயே நேற்றிரவு கட்டைக்காடு பகுதியில் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்துள்ளது. இந்த சூறாவளி காற்றில் சிக்கி வீடு ஒன்று சேதமடைந்துள்ளது. இவ்வாறு சேதமடைந்த வீடு பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பத்தினருடையது என்று தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல மாகாணங்களுக்கு மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினொன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சபரகமுவ, மத்திய, ஓவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வளிமண்டல திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய இன்று சனிக்கிழமை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்துள்ளார். மன்னார் அலுவலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் என்றும் அவ்வேளையில் காற்றின் வேகம் உயர்வாக காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்போது அனர்த்தங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் விழிப்புடனும் அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். காற்றின் வேகம் அதிகரித்தால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற கடத்தொழிலாளர்கள் அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். காற்றழுத்த தாளமுக்கம் மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொள்ளவும். பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு மற்றும் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று மூன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் அனர்த்த முகாமைத்துவ மாவட்ட உதவி பணிப்பாளர் தொலைபேசி இலக்கமான பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு அனர்த்தம் தொடர்பான தகவல்களை வழங்க முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க Kathiravan நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.